Like <mysapping> nah main <wszystrences>

பெரிய <laughs> இருக்குங்களா <laughs> <laughs> அது வந்து காடைங்க காடை காலை ஒரு தாழை வந்து படிக்கப்படகுது எங்கேயோ சாப்பிட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபியில் வந்து அம்மன் மசுது இது வந்து சைவந்தாங்க ஒரு திருப்பி பரவாயில்ல சாப்பிட்டு டீம் தெரியும் ஒயிட் ரைஸ் வச்சு எலும்பு ரசம் மட்டன் ரசம் மட்டன் குழம்பு எலும்பு ரசம் நாட்டுக்கோழி குழம்பு புளி ரசம் தயிர் தயிர் சூப்பராக இருக்கு அட்டி Iri ani, matan beri ani, lelek chicken beri ani, mungkin nalar aku berarti. Turi gak